ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு வாசல் கோலம் எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம ஆட்டுக்கொட்டாய்க்கு போகலாம். மணி வந்து 7:10 ஆகுது. நம்ம காலையிலேயே ஆட்டுக்கெல்லாம் வந்து வேப்பிலை கட்டி விட்டாச்சு. வர சீசன் வந்து மழை சீசனுங்கிறதுனால ஆடு வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஆட்டுக்கு வேப்பிலை கட்டி விடுங்க. அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. மழைக்காலம் அப்படின்னு வந்துட்டாலே கால்நடைகளுக்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப பாதிப்பு வரும். அதுங்களுக்கு நோய் வரதாக இருக்கட்டும், ஜுரம் அடிக்கிறதா இருக்கட்டும், மற்ற மற்ற நோய்கள்லாம் வந்து மழை காலத்தில் கால்நடைகளுக்கு எங்கே எங்கேன்னு இருக்கும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நம்ம வேப்பிலை வந்து வெறும் வயிற்றுல கொடுக்குறோம். வேப்பிலை கட்டுறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். அதனால் ஆடு வச்சுருக்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஒரு கொத்தாவது அதுக்கு வேப்பிலை கட்டி விடுங்க. ஏம்மா யார் வேணும்? அம்மாலாம் தலை திங்குதே. ஆ ஏண்டி ஏன் ஏன் நம்ம சில்வண்டோட புள்ள அவன் 3 குட்டி போட்டான் இல்லையா? இவங்க வந்து மேனேஜ்மெண்ட்டு, அதாவது மரப்பாச்சி. யாரையோ கூப்பிட்றாங்க, அவங்க கூட பிறந்தவங்கள கூப்பிட்றாங்க போல இருக்கு. ஏன்னா அவங்க அம்மாவெல்லாம் நம்ம கொடுத்துட்டோம், கூட பிறந்தவங்கள வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. ம் ஏண்டியே எங்கே போனானா? தேடு தேடு. இப்போ ஆடு குட்டி போட்டுச்சுன்னா குட்டிங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வேப்பந்தழை தான் கொடுப்போம். வேப்பந்தழை வந்து ஒரு வாரம் வரைக்கும் வெறும் வேப்பந்தழை மட்டும் வச்சு விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கலப்பு தழையாக வந்து வச்சு விடலாம். எதனால் வேப்பந்தழை கட்டி விடுறோம் குட்டிங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டிங்களுக்கு வந்து சீக்கிரமாக நம்ம கீரிப்பூச்சி மருந்து வந்து போட முடியாது. அது குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து குட்டிங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால தான் வந்து நம்ம வேப்பந்தழை வந்து கட்டுறது. ஏன்னா இயற்கையில் கீரிப்பூச்சி வந்து வேப்பந்தழை சாப்பிட்றதுனால கீரிப்பூச்சி வந்து அவ்வளோக்கா வராது. அதனால தான் வந்து குட்டிங்களுக்கு முக்கியமாக வேப்பந்தழை கட்டி விடணும். குட்டிங்களை வந்து நாங்கள் எப்போ மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 மாதம் 2.5 மாதத்துக்கு அப்புறம் தான்ப்பா வந்து நம்ம மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போவோம். ஒரு 2லேருந்து 2.5 மாதம் வரைக்கும் நம்ம கூண்டுக்குள்ளே தான் வச்சு வளர்ப்போம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுங்கள்லாம் வந்து ரொம்ப தூரத்துக்கு மேய்ச்சலுக்கு போவாங்க. நம்ம சின்ன குட்டிங்களே வந்து நம்ம அதுங்க பின்னாடி அலைய வச்சோம்னா அதுங்களுக்கு வந்து உடம்புல வந்து எனர்ஜி பத்தாது. எனர்ஜி பத்தாதும் போது அதுங்களுக்கு சோடடிக்கும். சோடடித்தாலே ஆடுங்க வந்து வளரவே வளராது. அதனால் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அதுங்களுக்கு நல்லா உடம்புல கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆனதுக்கப்புறம், உடம்புலாம் நல்லா வலுவானதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம மேய்ச்சலுக்கு அனுப்புவோம் எப்பயுமே. அது வரைக்கும் நம்ம கூண்டுக்குள்ளே தான் வச்சு தழை வைக்கிறது, தண்ணி வைக்கிறது எல்லாமே கொடுத்து ஒரு ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஆடு அளவுக்கு ஆகிடும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மேய்ச்சலுக்கு விடுறது. இப்பயே பார்த்திங்கன்னா நம்ம குட்டிங்கெல்லாம் வந்து நல்லா போல்டாக நல்லா சூப்பராகவே இருக்கானுங்க. பால் குடிக்காமல் கிடந்த ஆட்டுக்குட்டி கூட இப்போ வந்து நல்லா போல்டாக நல்லா சூப்பராக இருக்குது.
நம்ம வெளியில் வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகலங்கிறதுனால நம்ம கூண்டுக்குள்ளேயே வந்து வச்சுக்கிறது கிடையாது. நான் எப்போ வந்து 3 வேளையும் ஊட்ட விட்டாலும் ஒரு அரை மணி நேரம் போல் விளையாட விட்டு தான் திருப்பி கூண்டுக்குள்ளார போடுவேன். நான் வந்து கவுத்து போட்டு வளர்க்குறது கிடையாது, நம்ம பரணையில் தான் வளர்க்குறோம். பரணையிலுமே விளையாடுறதுக்கு அவங்களுக்கு இடம் போதுமான அளவாக இருக்கும். இருந்தாலும் நிறைய ஆட்டுக்குட்டி இருக்கிறதுனால நம்ம கீழே இறக்கி விட்டு ஃப்ரீயாக விளையாட விட்டு தான் தூக்கி மேலே போடுவோம். அப்போ தான் அதுங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம கூண்டு இருக்குது, அதனால் கூண்டுக்குள்ளேயே போட்டு வளர்த்தாலும் அந்த அளவுக்கு ஆரோக்கியம் வராது. நம்ம வந்து குட்டிங்களை இப்படி தான் பராமரிக்கிறோம். கீரிப்பூச்சி மருந்து வந்து குட்டிங்களுக்கு எப்போ கொடுக்கலாங்கிற டவுட் இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் கொடுப்போம். ஆடுங்கள்லாம் வந்து தழை தின்னு புழுக்கியாக போடுவானுங்க இல்லையா, அப்போ தான் வந்து நம்ம கீரிப்பூச்சி மருந்து வந்து கொடுப்போம். நாங்கள் வளர்க்குறது இப்படி தான். ஆடுங்க வந்து தீனி எடுக்க ஆரம்பிச்சிச்சினாலே புழுக்கையாக போட்டுருவானுங்க. இருந்தாலும் நம்ம ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு மேலே தான் வந்து ஆட்டுக்கு 1 ml வந்து கீரிப்பூச்சி மருந்து கொடுப்போம். நீங்கள் வந்து 1.5 மாதத்துக்கு மேலே கொடுங்க, குட்டிக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. நம்ம வந்து இது வரைக்கும் கீரிப்பூச்சி மருந்து வந்து போட்டு விடலை, இனிமேல் வந்து போட்டு விடணும். நம்ம பேன் மருந்து மட்டும் ஒரு 3 நட போல் குட்டிங்களுக்கு வச்சு விட்டாச்சு. பேன் மருந்து எப்போ வைக்கலாங்கிற டவுட் இருக்கும். ஆடுங்க குட்டி போட்டாலே டக்குன்னு வந்து குட்டிங்களுக்கு வந்து பேன் வந்துடும். அது அந்த வாடகைக்கு வருமா என்னன்ட்டு தெரியாது. குட்டிங்களுக்கு வந்து டக்குன்னு பேன் வந்துடும். அது வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ட்ராப்ஸ் எடுத்து இந்த பர்ஸ் இருக்கும் இல்லையா, நம்ம காது குடையிற பர்ஸு, அதை வந்து அதில் நினச்சிக்கிட்டு அப்படியே ஒரே கூட அந்த முதுகில் நம்ம ஆட்டுக்கெல்லாம் இப்போ வந்து பேன் மருந்து வச்சுட்டோம் இல்லையா, அதேமாரி அந்த பர்ஸில் வந்து காது குடையிற பஞ்சு அதை எடுத்து ஒரே ஒரு சொட்டு எடுத்து நினச்சிக்கிட்டு அப்படியே கோடாக இழுத்து விட்டுருவேன். அப்போ வந்து சரியாக போயிடும். குட்டிங்களுக்கு வந்து பேன் மருந்து வைக்கும்போது கவனமாக வைக்கணும். அதுங்களுக்கு நிறையா வச்சுட்டா பெரிய ஆட்டுக்கே தாங்காது. குட்டிங்கும் போது அதுவும் அந்த முடி கூட ஒழுங்காக முளைச்சிருக்காது, தோல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த குட்டிங்களுக்கு நிறையா போச்சுனாலே ஆட்டுக்குட்டி காலியாகிடும். அதனால் பேன் மருந்து வைக்கும்போதும் கீரிப்பூச்சி மருந்து கொடுக்கும்போதும் அளவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஆட்டுக்காக இருந்தாலும் சரி குட்டிக்காக இருந்தாலும் சரி ரொம்ப கவனமாக வைக்கணும். அடுத்தது குட்டிக்கு எப்போ அடை தீவனம் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் 1.5 மாதத்தில் வந்து கொடுக்க ஆரம்பிப்போம். இப்போல்லாம் குட்டியெலாம் போட்டு ஒரு மாதம் தாண்டிட்டானுங்க இல்லையா. இப்போ வந்து நான் ஒரு குட்டிக்கு வந்து கொடுத்து 2 நாள் வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். அவர் வந்து இன்றைக்கி என் கையை தேடிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி வந்து நம்ம கொடுக்கல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எடுத்து வைக்க மறந்துட்டேன். ஆடுங்களுக்கு வைக்கும்போது நான் வேலையாக இருந்தேன், அவங்க எல்லாத்தையும் அள்ளி வச்சுட்டாங்க. அதனால் குட்டிங்களுக்கு தனியாக எடுத்து கிண்ணத்தில் வைக்க மறந்துட்டேன். அதனால் வந்து ஆட்டுக்கு கொடுக்கல. நம்ம வந்து ஒரு ஆட்டுக்கு வந்து கொடுத்தோம். அது எப்படி கொடுக்குறோங்கிறத பாருங்கள். இப்போ நான் கொஞ்சோண்டு கையில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு, சோளம், கோதுமை, அரிசி நாலும் ஊற வச்சது தான் கொடுக்குறேன். எப்படி சாப்பிடுது பாருங்கள். இதை வச்ச அன்னைக்கே வந்து இப்படி சாப்பிடாது. நான் வந்து இது என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி வந்து வெளியிலே தான் சுற்றும் எப்பயுமே. நம்ம தீவனம் வைக்கும்போது ரெண்டு ரெண்டாக அள்ளி டெய்லியும் வாயுவில் போட்டு விட்ருவேன். அது வந்து 2-3 நாளாக வந்து தின்னு பழகிச்சு. இப்போ வந்து தானாகவே திங்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி தான் நம்ம வந்து குட்டிங்களை வந்து பழக்குவோம்.
நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு உள்ளார வச்சிருவேன். நம்ம பரண மேலே குண்டு உள்ளார வச்சுருவேன். அப்பப்போ வந்து ஆடுங்க வந்து மோந்து பார்க்கும். ஆனால் அதுங்களுக்கு திங்கிறதுக்கு மட்டும் தெரியாது. நம்ம அப்பப்போ ரெண்டு அள்ளி வாய் உள்ள போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து திங்க ஆரம்பிக்குங்க. நான் வந்து இதில் நிறைய விஷயம் பண்ணுவேன். அதெல்லாம் உங்களுக்கு வந்து நேராக காமிக்கும்போது மட்டும்தான் தெரியும். இது என்னால் விளக்கமாக வந்து வாயால் சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன் எப்படி வந்து நம்ம தீவன குண்டானில் போய் தானாக திங்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் போக போக காமிக்கிறேன். ஆனால் தீவனம் வந்து அடை தீவனம் வந்து குட்டிங்களுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். கொடுக்கும்போது கொஞ்சமாக கொடுக்கணும். இது நிறையா வீடியோவில் நம்ம சொல்லிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து தான் அதுங்களுக்கு பழக்கணும். ஐயோ என் ஆடு திங்கிது அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களுக்கு கிலோ கணக்கில் தூக்கி வச்சிட்டிங்கன்னா ஆட்டுக்கு வந்து வயிறு உப்பிடும். அப்புறம் வந்து செரிமான பிரச்சனை வரும். அதை வந்து காந்து பண்ணுறது அப்புறம் ரொம்ப ரொம்ப சிரமம். ஆடாக இருந்தாலும் ஆட்டுக்குட்டியாக இருந்தாலும் நம்ம பழகுற வரைக்கும் ஒரு 2-3 நாள் ஒரு வாரம் வரைக்கும் அதுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து தான் பழக்கணும். அப்புறம் நேற்று போட்ட வீடியோவில் என் தங்கச்சி வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்கள். அதை வந்து நாளைக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது என்ன விஷயம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கமெண்ட்லலாம் யாராச்சும் கமெண்ட் போடும்போது ரிப்ளை வந்து சரிப்பா அப்படின்னு, ஓகேப்பா, இல்லைப்பா, அப்படிலாம் இல்லைப்பா அப்படின்னு பாப்பா போப்பா அப்படின்னு பேசுவேன். அதேமாரி வீடியோலேயும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுதாப்பா அப்படின்னு அப்படி தான் பேசுவேன். நான் வந்து இயல்பாகவே வந்து எல்லாருமே வந்து அப்படி தான் பேசுவேன். வீடியோக்காக வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சதில்லை. தெளிவாக பேசணுங்கிறது மட்டும் என்னோடய ஒரு நோக்கம். அதாவது தெளிவாக பேசணும், மற்றபடி வந்து என்ன புரியணுங்கிற மாதிரி தெளிவாக பேசணுங்கிறது மட்டும்தான் என்னோடய வேறு ஒரு இது. மற்றபடி வீடியோக்காக வந்து நம்ம எதையும் மாற்றிக்கல. இதை வந்து என்னோடய தங்கச்சி என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா நீ வந்து பொதுவான விஷயத்துக்கு வந்திருக்க, அதாவது யூடியூப்புங்கிறது பல பேர் பார்க்கக்கூடியது, பொதுவாக உள்ளது. இதில் வந்து உன்னோட வயசில் மூத்தவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாரையும் வந்து சரிப்பா வாப்பா போப்பா அப்படின்னு கூப்பிட்றது மரியாதை குறைச்சலாக இருக்கும். அதனால் நீ வந்து அப்படிலாம் பேசாத, வாங்க போங்க அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சொன்னாங்க. அது ஒரு வகையில் யோசிக்கும் போது சரிதான் அப்படின்னு தோணுது. இப்போ வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்குலாம் சரிப்பா அப்படின்னு தான் நான் வந்து ரிப்ளை கொடுத்துருக்கேன். வீடியோவிலையும் வந்து அப்படிலாம் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருப்பேன். ஏன்னா நான் பக்கத்து வீட்டில் இருந்த யாராக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, வாப்பா போப்பான்னு தான் கூப்பிடுவேன். என்னோடய அக்காவாக இருந்துச்சுன்னா அக்கான்னு கூப்பிடுவேன், அண்ணனாக இருந்தாங்கன்னா அண்ணன்னு கூப்பிடுவேன், அவ்வளோதான். அதுலேயும் நிறையா பேரை வந்து இயல்பாகவே என்னக்கா அப்படின்ற மாதிரி தான் பேசுவேன், என்னென்ன அப்படின்ற மாதிரி தான் பேசுவேன். அவங்கெல்லாம் வந்து வாங்க போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு வராது. அதாவது தெரியாதவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து அறிமுகமே இல்லாதவங்கள வந்து வாங்க போங்கன்னு கூப்பிடுவோம். அது இயல்பாகவே எனக்கு வந்துடுச்சு. அது சரியாக தப்பான்றது தெரியல. அதை மாற்றிக்கணுமா என்னன்றதும் சொல்லுங்கள். எனக்கு மாற்றிக்கிட்டாக்கா வந்து வீடியோக்குள்ளே வந்து நான் நிறைய தப்பு பண்ணுறேன். 2-3 நாளாக வந்து அதை மாற்றிக்கணும்னு பார்க்குறேன். அதை வந்து என்னால் நான் பேசுகிறது வந்து மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அதை மட்டும் சரியாக தப்பாக நீங்கள் பேசுகிறது தப்பு தான்க்கா அப்படின்னா தப்புன்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் இயல்பாகவே பேசுங்கன்னா அதையும் சொல்லுங்கள், நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நான் திடீர்னு மாற்றணுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் சொல்லுவீங்க, நீங்கள் வந்து வளர்ந்துட்டீங்க, பழசை வந்து மறந்துட்டீங்க, முன்னாடிலாம் வந்து. ஆனால் நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் இயல்பாகவே பேசுகிற மாதிரியே வந்து இருக்கீங்கக்கா அப்படின்னு வந்து நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருக்கிறீங்க. இருந்தாலும் அவங்க சொன்னதும் ஒரு வகையில் யோசிக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஏன்னா வயசில் மூத்தவங்களாம் இருப்பாங்க, அவங்களாம் வந்து வாப்பா போப்பா அப்படின்ற மாதிரியே இருக்குதே, மரியாதை குறைவாக நினச்சிப்பாங்களோ அப்படிங்கிற ஃபீலிங்கும் இருக்குது. இதுக்கு வந்து எனக்கு பதில் தெரியல. அதனால் அவங்ககிட்டயே சொல்லியிருந்தேன், நான் வந்து வீடியோவிலேயே வந்து இதை பற்றி நான் கேட்டுக்கிறேன் சரண்யா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர் கமெண்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெட்டாடெல்லாம் குட்டி போடுது இல்லையா, அதை வந்து இவன் வந்து குட்டி போட போகிறான், இவன் வந்து குட்டி போட போகிறான் தான் நிறைய வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். அது ஏன் அது வந்து பொட்டாடு தானே, அது ஏன் இவன் இவன் சொல்கிறீங்க, இவனு சொல்ல வேண்டியதானே அப்படின்றாங்க. அதுவும் வந்து எனக்கு வர மாட்டேங்குது. இவன் வந்து குட்டி போடுறா, இவன் வந்து குட்டி போடுறா அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, அது பேச்சுவாக்கில் அப்படியே வந்துடுது, வேறு ஒன்றும் இல்லைப்பா. அதை வந்து மாற்றிப்போம், முயற்சி செய்கிறேன். சரியா? ஓகேப்பா. இப்படி சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து வந்து நீ சொல்கிறது வந்து மரியாதை குறைவாக தோணும் எல்லாருக்கும், அதனால் வந்து இதை நீ வந்து மாற்றிக்கோ, வாங்க போங்கன்னு சொல்கிற மாதிரி பேசு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நீங்கள் தான் பதில் சொல்லணும். கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுங்க, நான் வந்து அதை சரி செஞ்சுப்பேன். இல்லைன்னா நான் வந்து இயல்பாகவே இருப்பேன், அவ்வளோதான். ஒரு ஆடு வந்து குட்டி போடுற மாதிரி வீட்லேயே தங்கிட்டான். அவன் வந்து நல்லபடியாக குட்டி போடுவானா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக எல்லோரும் நல்லபடியாக குட்டி போடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா அவனை வந்து நெத்தி வந்து நம்ம கொம்பு இருக்கு இல்லையா, உடுக்கியோட புல்லை அவன் வந்து முட்டிட்டான். அதனால் சோடையாக இருக்கிறான். மடி மட்டும் விட்டுருக்கு. அது எப்படி என்ன ஆகுங்கிறது தெரியல. நாளைக்கு வந்து வீடியோவில் என்ன ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.